இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
நாற்பத்தைந்து நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த பட இந்த இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
அடுத்தபடியாக.
என்னுடைய அன்பு இளவல் இந்த நிகழ்வுக்காக சென்னையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர். பிக் பாஸ் நிகழ்வு கடந்த முறை கடந்த சீசனிலே நடைபெறுகிற போது தமிழ்நாடே இவர்தான் வெற்றி பெற வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து நின்று அப்படிப்பட்ட அத்துணை பேருடைய இதயங்களை கொள்ளை கொண்டவர். இது ஒரு முகம் என்று சொன்னால், இன்னொரு புறத்திலே சட்டத்தின் வாயிலாக ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அறம் வெல்லும் என்ற முழக்கத்தோடு ஒரு புதிய சேனையை கட்டமைத்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரன் விக்ரமன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் அண்ணன் மாலைராஜா அவர்களே, சாகித்ய அகாடமி விருதாளர் பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஐயா வண்ணதாசன் அவர்களே, மற்றும் வாழ்த்துறை வழங்க கா வாழ்த்துறை வழங்கிய உவேசா விருதாளர் திரு ரா நாறும்பூதனார் அவர்களே, தகைசால் தமிழர் விருதாளர் டாக்டர் எஸ் பிரேமச்சந்திரன் அவர்களே, தமிழ்துறை தலைவர் சத சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் ஐயா திரு சவுந்தர மகாதேவன் அவர்களே, எழுத்தாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு எம் எம் தீன் அவர்களே, முஸ்லீம் கல்வி கமிட்டியினுடைய செயலாளர் திரு எல் கே எஸ் மீரான் மொஹைதீன் அவர்களே, அலங்கார் திரையரங்கத்தினுடைய நடத்துனர் வசுந்தரா தேவி சினி ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பாளர் லயன் ஆர் மணிகண்டன் அண்ணன் அவர்களே, tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தினுடைய இணைச் செயலாளர் பேராசிரியர் நா ராமச்சந்திரன் அவர்களே, வேர்ல்ட் கிளாஸ் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் திரு எஸ்பி துரை அவர்களே, மற்றும் இந்த திரை குறும்படத்தினுடைய இயக்குனர் அன்பு அண்ணன் திரு கே எஸ் muthamil அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய ரசிகர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த ஊன்றுகோல் அப்படிங்கிற இந்த குறும்படம், இது குறும்படம் இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு முன்னால் பேசின அண்ணன் சொன்னார். இது குறும்படம் இல்லை, குறும்படத்தை விட ஒரு கொஞ்சம் ஒரு படம். ஆனாலும் எந்த ஃப்ரேம்லேயுமே போர் அடிக்காமல் போச்சு. அண்ணன் மணிகண்டன் சொன்ன மாதிரி அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ளஸ் தியேட்டர் ஓனர் அப்படிங்கிறத கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டார். எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை அப்படின்னு சொன்னார். வேறு யாருமே அந்த பாயிண்ட்டு சொல்லலை. அது ரொம்ப முக்கியம். ஒரு படம் எடுக்கும்போது எந்த ஃப்ரேமுமே போர் அடிக்காமல் போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
இது பதினாலு வருஷம் முன்னாடி ப்ரொடக்ஷனுக்கு வந்த ஒரு படம். எப்போவுமே ரொம்ப லேட் ரிலீஸ் ஆகும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங் நமக்கு கடத்த முடியாமல் போயிடும். ஏன்னா நடிகர்களை நம்ம ரொம்ப சின்ன ஏஜில் பார்த்துருப்போம், ப்ளஸ் அவங்களுக்கு வயசாக இருக்கும், அந்த ட்ரெண்டு மாறி இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எப்போவுமே மாறாத, எப்போவுமே எவர் க்ரீனாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் அப்படின்னா அது மனித நேயம். அந்த மனித நேயத்துக்கு மட்டும் அவுட் ஆஃப் ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வரைக்கும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால தான் ஊன்றுகோல் படம் நமக்கு போர் அடிக்கலை. ஸோ அந்த படத்தை தயாரித்து அந்த தயாரிப்பு குழுவுக்கும் இயக்குனருக்கும் மற்றும் நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். இங்கே நான் எல்லா நடிகர்களையும் பார்த்துட்டேன். மேபி கடைசியில் ஒரு சர்ப்ரைஸாக நிறைய பேரை கூப்பிடணும்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் எல்லாரையுமே பார்த்துட்டேன் ஓரளவுக்கு. எல்லாம் நல்ல ஆக்டர்ஸாக இருக்கீங்க, நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும். இப்போது tamil சினிமாவுக்கு அண்ணன் சொன்னாங்க ஓப்பனிங்கில், tamil சினிமா வந்து ரொம்ப பெரிய பெரிய பட்ஜெட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க, இரநூறு கோடி நூறு கோடி. ஆனால் ஈரான்லலாம் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, எல்லாம் ஆஸ்கருக்கெல்லாம் போகுது, விருதுகள் பெறுது அப்படின்னு. அவ்வளோ தூரத்துக்கு ஈரானுக்கெலாம் நம்ம ஏன் போகணும்? இங்கே பக்கத்தில் கேரளாவில் எடுத்துகிட்டு இருக்காங்க. கேரளாவில் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ், மறுபடியும் அந்த பேரை சொல்கிறேன். ஏன்னா இப்போது டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் இருக்கக்கூடிய அண்ணன்களுக்கெல்லாம் தெரியும், வேறு எந்த tamil படமே சரியாக போகலை, வருத்தத்தோடு சொல்கிறது தான். ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் ரொம்ப ரொம்ப பிச்சுக்கிட்டு போகுது சொல்லப்போனால். அது காரணம் என்னென்னா, எல்லாரும் சில பேர் சொல்கிறாங்க அது வந்து அந்த பாட்டுனால அப்படின்னு, குணா படத்தில் வந்த பாட்டு அப்படின்னு. ஆனால் அது இல்லை, உண்மை அது இல்லை. ஏன்னா அந்த பாட்டுனால அந்த படம் ஜெயிக்குதுன்னா அது அப்போ அந்த படமும் ஜெயிச்சிருக்கணும். அந்த படம் ஜெயிக்கலை, அதை விட பெரிய வசூலை இந்த படம் குவிச்சிருச்சு. அது காரணம் அந்த சாங் கிடையாது, அந்த படத்தில் கிளைமேக்ஸில் காமிச்சிருக்க அந்த நம்பிக்கை, ஒரு நம்பிக்கையை விதைக்கிற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே. லவ் லவ்ன்றது ஒரு ஆண் பெண் இல்லை ஒரு கப்புளுக்கு நடுவில் வர்றது தான் அப்படிங்கிறது இல்லை, நண்பர்களுக்குள்ளேயும் அந்த காதல் இருக்கும். அதனால தான் அந்த பாட்டை அந்த தருணத்தில் அங்கே பயன்படுத்தியிருப்பாங்க, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு. ஸோ காதல், நம்பிக்கை, இது மட்டும் எவர் கிரீன் அவுட் ஆஃப் ட்ரெண்ட் ஆகாத ஒரு சப்ஜெக்ட். ஸோ அதை தொட்டதுனால அந்த படம் வெற்றி. ஆனால் என்னவோ தெரில, இப்போ வரக்கூடிய tamil சினிமா எதுவுமே அது ரெண்டுத்தையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. வெட்டு குத்து அடிதடி, நமக்கு சம்மந்தமே இல்லாத கொக்கெயின், கன், அப்படி பீரங்கி, இதெல்லாம் நமக்கு காமிச்சிட்ருக்காங்க. அந்த ட்ரெண்ட் எந்த இடத்துல மாறுச்சு அப்படிங்கிறத நம்மலாம் இப்போது அந்த டெக்னிக்காலிட்டிஸ்குள் நம்ம போக விரும்பலை. பட் அது மாறணும், திரும்ப மாறணும். அன்பை மையப்படுத்தி, காதலை மையப்படுத்தி, நம்பிக்கையை மையப்படுத்தி நிறைய tamil சினிமாக்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆவலை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ப்ளஸ் அன்பையும் கூட சில படங்களில் இப்போ ரீசெண்டில் காமிச்சாங்க. ஆனால் தனி மனித உணர்வுகள், உறவு சிக்கல்கள், இதை பற்றின கதைகளும் இன்னும் பெரிய அளவில் வரணும். ரொம்ப டீட்டெயில்டாக பேசக்கூடிய படங்கள் வரணும். ஐயா வண்ணதாசன் அவர்களை வச்சுட்டு நான் இதை தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அவர்கள் நிறைய அது போன்ற மென் உணர்வுகள் பற்றி எழுதிய எழுத்தாளர். நானும் கொஞ்சம் இலக்கியம் வாசிப்பேன். ஒரு சிறு இசை ஐயாவோட சிறுகதை, அது நான் படித்த தருணத்தில் கதறி கதறி அழுதுருக்கேன். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி ஒரு அத்தை உண்டு. அப்படி கண்ணுக்கு புலப்படாத நிறைய உறவுகள் அவங்கள பற்றிலாம் எழுதினவர் ஐயா. அப்புறம் இன்னொரு கவிதை, ஐயாவோட ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கிளி பாடுமா, இதோ இந்த கிளி பேசும், என் கிளி பேசும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், பறவைங்கிறது பறக்கிறதுக்கான முதப்படி, உன் கிளி பேசுறது ரெண்டாவது. ஒரு இயல்பை மீறி ஒரு விஷயத்தை நம்ம அடக்கி வச்சுக்கிறதும் அன்பு கிடையாதுங்கிறது அந்த கவிதையில் ஒரு ஒரு வரியில் சொல்லியிருப்பார். ஒரு மனிதன் தானாகவே இருப்பதற்கு அனுமதிப்பதன் பேர் தான் லவ். அந்த லவ்வை கரெக்டாக சொல்லக்கூடிய படங்கள் ஜெயிக்கும். அதை ஒரு படம் இப்போ சமீபத்தில் ஒரு படம் பண்ணாங்க. ஒரு பாய் ஃப்ரெண்ட் வந்து தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ரொம்ப பொசசிவாக இருப்பார், ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பார், சந்தேகப்படுவார், அப்யூஸ் பண்ணுவார், டார்ச்சர் பண்ணுவார். கடைசி வரைக்கும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பார், டாக்ஸிக்காகவே இருப்பார். கடைசியில் அந்த பொண்ணு எனக்கு இந்த பையன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடும். அப்புறம் அவர் அதை விட்டுட்டு தன்னோட வாழ்க்கையில் முன்னேறுற மாதிரி அந்த கதை அமைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படம் சரியாக போகலை. அதுக்கு நான் என்ன காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, அதில் ஒரு கருத்து பிழை இருக்கிறதா நான் பார்க்குறேன். அந்த பொண்ணு வேணான்னு பிரிஞ்சு போகும்போது அந்த நாயகன் தன்னுடைய தவறை உணர்ந்து பேச மாட்டார். நீ என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு பேசுவார். அதுபோல் ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த பொண்ணை சந்திக்கும் போது தான் கொடுத்த அந்த டாக்ஸிசிட்டிக்கு, அந்த டார்ச்சருக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்க மாட்டார். இந்த புரிதல், இந்த உணர்தல் tamil சினிமாவில் இப்போதைக்கு கொஞ்சம் மிஸ்ஸிங். அதுக்கு ஐயா போன்ற எழுத்தாளர்களுடைய படைப்புகள் திரைப்படங்களாக உருவாகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. மற்றும் இந்த போ இந்த திரைப்படத்தை இவ்வளவு சிறப்பாக தயாரித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மற்றும் இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்த அண்ணன் muthamil அவர்களுக்கு என்னுடைய நன்றி. நன்றி.
அடுத்தபடியாக அண்ணன் எஸ்பி வெள்ளத்துரை அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவி எஸ்பி துரை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறோம். அதுபோலவே அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய விரும்புகிறோம்.